என்னுடைய வீட்டுக்கு ஒருத்தர் வருகிறார். அவரை நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்குள்ள வர வச்சுட்டேன். வீடு இப்ப பெருசா இருக்கு, நிறைய ரூம்ஸ் இருக்கு. ஆனா அவரை கொண்டு போய் ஹால்ல ஒரு மூலையில உட்கார வச்சுட்டேன். எந்த ரூமுக்கும் வந்துடக்கூடாது. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. ஆனா அவர் எங்கேயும் போகல, அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. நாம் இன்றைக்கு பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை அதே மாதிரி வைக்க முடியும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுதல், நடத்தப்படுதல் என்பது வேறு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நபரை வீட்டுல எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் காமிக்கிறது. இங்க பாருங்க, இங்க வாங்க வாங்க, இதுக்கு பேரு தான் கிச்சன். நாங்க சமைக்கவே மாட்டோம், எல்லாம் கந்தரகோலமா இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி இருக்கக்கூடாது, நீங்க இங்கதான் சமைக்கணும், ஹாலில் சமைக்கக்கூடாது. எல்லாத்தையும் அவர் மாற்றுவார். பாத்தீங்களா, இங்கதான் ஹால், இங்கதான் எங்க துணிமணி எல்லாம் காயப்படுவோம். எப்படி பிரதர் சொல்றீங்க? திடீர்னு நான் ரெக்கார்ட் பண்றதுக்கு என் கேமரா ஸ்டாண்ட் எடுத்துன்னா பார்த்தேன், அதுல பாத்தீங்கன்னா துணியெல்லாம் காய போடுவாங்க என் பிள்ளை. ஏன்னா வெளியில இடம் இல்லாட்டி நம்ம என்ன பண்ணிடுவோம், உள்ள அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். நான் விளையாட்டா சொல்லுவேன், இப்படி செவுத்துல கூட திடீர்னு கையை வச்சு நிக்காதீங்கயா, டக்குன்னு யாராவது என்ன பண்ணிடுவாங்க, துணியை காய போட்டுற போறாங்க. எங்க வீட்டுல நினைப்பாங்க, எதுக்கியா எங்களை இவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிற. இப்ப அப்படி இல்லை, நாங்கள் நிறைய மாறிவிட்டோம். ஆரம்ப காலத்துல எல்லாம் நாங்கள் எங்கள் ஊர் மதுரை அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் வீட்டுக்குள்ளே வர முடியாது, பயங்கரமா இருக்கு, அப்படியே நல்லா ஜாலியாக சுத்திக்கிட்டு இருப்போம். ஆனா நிறைய பேருடைய வீடை போய் பாருங்க, இவங்க என்ன வீட்டுக்குள்ள குடி இருக்கிறாங்களா, ஏங்க நீங்கெல்லாம் நடக்கவே மாட்டீங்களா? ஆ அப்படியே எடுத்த பொருள் அப்படியே அங்கேயே இருக்கும். என்ன பண்றாங்க, வீட்டுல ஆள் இருக்காங்களா, அந்த அளவுக்கு நீட்டா மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களும் இருப்பாங்க. நான் சொல்லுகிறேன், இப்படி ஒவ்வொரு இடத்துக்கா கூட்டு போறீங்க, ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு எல்லாத்தையும் மாத்திக்கிட்டே வர்றாரு. ஆண்டவரே இந்த வீடு பாருங்க, இது எப்படி இருக்கு பாத்தீங்களா, அப்படி இருக்கக்கூடாது தம்பி, இதையெல்லாம் இப்ப அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டேன். இப்ப அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் மாத்துறாரு. That's a filled with the Holy Spirit. அல்லது அவர் எந்திரிச்சு வர பாக்குறாரு, ஆ பொறுப்பா நான் வந்து பாக்குறேன், உள்ள வந்தீங்க அவ்வளவுதான். அவர் என்ன பண்றாரு, அப்படி வருத்தத்தோட ஓரமா போய் உட்காந்துடுறாரு. அதை குறிச்ச வசனம் தான் எபேசியர் நாலாம் அதிகாரம் நாலு முப்பது என்ன சொல்லுது? இதை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ண மாட்டோம், ஆனா நான் அதை மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்யாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார், நீங்கள் ஆவியை அவித்து போடாதிருங்கள். Do not quench the Holy Spirit. Do not grieve the Holy Spirit. First Timothy chapter four fourteen என்று நினைக்கிறேன். அதுல வந்து do not neglect the Holy Spirit. First Timothy ஒன்னு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், அசதியாயிராதே. அந்த கடைசி தமிழ்ல எப்படி போட்டிருக்கு, அசதியாயிராதே. ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா do not neglect, do not grieve, துக்கப்படுத்தாத பரிசுத்த ஆவியானவரை. Do not quench the Holy Spirit. அவரை அவித்து போட்டு விடாதே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தீ எரியும் போது அப்படி தண்ணியை ஊத்தி அணைத்து விடுதல். நான் வர்றேன்ப்பா, எல்லாத்தையும் நான் சரி பண்ண வர்றேன்னு வீட்டுக்குள்ள வரும் பொழுது அவரை வரவிடாமல் தடுத்து விடுவது. கெஸ்ட் வந்தா சில ரூம்ஸ் எல்லாம் நம்ம பூட்டி வச்சிடுறது நல்லது. நம்மளுடைய வண்டவாளங்கள் எல்லாம் என்ன ஏறிவிடும், தண்டவாளம் போய்விடும். நிறைய பேருடைய வீடு அப்படித்தான் இருக்கிறது இன்னைக்கு. ஒரு கிறிஸ்தவ விசுவாசி வீடாக இல்லை நிறைய பேருடைய வீடு. அவங்க வீடை தைரியமா திறக்க முடியல. ஏன் சொல்லாம வந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேறு இருக்கிறது. நாங்க இனி அடுத்து ஒரு முடிவு பண்ணிருக்கோம், எல்லா வீட்டுக்கும் திடீர் விசிட் முடிஞ்சிங்க, அவ்வளவுதான். எல்லாரையும் அக்கு வேற நாங்க பார்க்க போறோம். ஏன்னா இந்த திடீர்னு வீட்டுக்குள்ள போனா மட்டும்தான் அவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியும். இப்ப கதவெல்லாம் தட்ட மாட்டோம். அந்த டீசென்ட்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. அநாகரிகமாக நடக்க இருக்கிறோம். திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படி உள்ள வந்து உட்காந்துருப்பேன் நான். டேய் யாராமே எப்ப வந்தான் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த உட்காந்துருப்பேன் நான். நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? ஐயோ சண்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நான் உள்ள வந்து அமைதியா அப்படி உட்காந்துருப்பேன். தேவன் உள்ள வந்துட்டாருன்னா நாம பயப்பட தேவையில்லை. நம்ம வீட்டு கதவை எப்ப பார்த்தாலும் என்ன செய்யலாம், திறந்து வைக்கலாம். விசுவாசிகள் யாரு வேணாலும் வரலாம். அதுக்காக நான் அப்படி வந்து நிப்பேன்லாம் தயவு செய்து பயந்துடாதீங்க. நீங்களும் எங்க போனாலும் தாட்டார்னு கதவை திறந்துட்டு அப்படி போயிடாதீங்க. அழகா தட்டி இருக்கீங்களா, என்ன ஏது, அவங்க என்ன நிலைமையில இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதல்லவா? ஸோ இந்த இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஒருவேளை இப்படியும் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. பிரதர் தான் அவர் பாட்டுக்கு சோஃபால வந்து உட்கார சொன்னார், நாங்க வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னு தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஸோ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுதல் என்பது வேறு. Receiving Holy Spirit is totally different from filled with the Holy Spirit.